ஹாய் மக்களே, வணக்கம். பானிபூரி ரெசிபி இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து ரெடிமேடாக வந்து அப்பளம் விற்கிதுங்க மார்க்கெட்டில். இந்த அப்பளம் நான் வந்து ஒரு நூறு கிராம் வாங்கிட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கு நல்லா கழுவி குக்கரில் போட்டாச்சுங்க. இப்போ இதை மூடி வச்சு வேக வச்சிடலாம். கொஞ்சமாக நான் இன்றைக்கி செய்து காட்டுறேன். அடுத்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வெங்காயம், சோம்பு, சீரகம். இதுதாங்க இதுக்கு தேவையான பொருள். மசாலா பார்த்திங்கன்னா மிளகுத்தூள், பெருங்காயம், ஓமம், சாட் மசாலா. இப்போ குக்கரை மூடிடலாம். மூணு விசில் விட்டோன்னா ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த பானிபூரிக்கு ஒரு வந்து பானி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்திருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெல்லம், கொஞ்சமாக வந்து ஒரு உருண்டை புளி. புளி இல்லைன்னா வந்து நீங்கள் லெமன் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த கொத்தமல்லி புதினா எல்லாத்தையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். புதினா கொத்தமல்லி நல்லா வந்து க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து சுத்தமாக அலசிடலாம். உருளைக்கிழங்கு மூணு விசில் வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், சீரகம், சோம்பு, இந்த மூணுத்தி எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த ஜாரில் போட்டுக்கலாம். அடுத்து இதுலேயே வந்து புதினா கொத்தமல்லி எதையும் போட்டுப்போம். புளி வெல்லம் இதையும் இதில் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் சாட் மசாலாவும் ஒரு டீச்சு ஒரு சிட்டிகை உப்பும் இதிலே போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சாச்சுங்க. இப்போ இதை அப்படியே வடிகட்டிடலாம். இப்போ இதை வந்து நல்லா வடிகட்டிடலாம். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கூட இன்னொரு வாட்டி ஒரு ஓட்டு ஓட்டி அந்த சாரம் எடுத்துக்கலாம். இன்னொரு வாட்டி அரைச்சாச்சுங்க. இது எல்லாம் நல்லா வந்து ஒட்டை பிழிஞ்சு எடுத்துருவோம். இன்றைக்கி ஒரு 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 தண்ணி தாங்க செய்ய போகிறேன் நான். பானி ஸ்வீட் நான் செய்யலை.
பானி ரெடி. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணியாச்சு. இஞ்சி பூண்டை வந்து நான் வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. பச்சை மிளகாய் அரைஞ்சாச்சு. கருவேப்பிலையை வந்து நல்லா பொடியாக கட் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இந்த உருளைக்கிழங்கை உரிச்சிட்டு நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் கேஸ் ஆன் பண்ணுவோம். ஒரு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம், போதும். சீரகம் போட்டுப்போம். சீரகம் போட்ட உடனே சோம்புத்தூள் கொஞ்சமாக போட்டுப்போம். அடுத்து பெருங்காயம் ஒரு சிட்டிகை போட்டுக்கலாம். அவ்வளோதான். அதை அப்படியே போட்டுருவோம். இதில் அரிஞ்ச எல்லாத்தையும் ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. அப்படியே வந்து லைட்டாக வந்து அந்த இதுலேயே வந்து சால்ட்டு போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு சால்ட்டு போட்டு, இது வந்து கஸ்தூரி மேத்திங்க, வெந்தயக்கீரை. இது வந்து ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவு நம்ம வந்து கசக்கி போட்டுடலாம். தீயை குறைச்சி வச்சிருங்க. அடுத்து இந்த உருளைக்கிழங்கு எடுத்து இதில் போட்டுடலாம். ரொம்பவே வாசனை சூப்பராக இருக்குங்க வெந்தயக்கீரை போட்டு செய்யும்போது. வெந்தயக்கீரை வந்து வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். வீட்டில் இந்த மாதிரி செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த மாதிரி உணவுக்கெலாம் வந்து சேர்த்து செஞ்சோம்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம், இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் போட்டாச்சுங்க. அடுத்து இதில் வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு பூந்தி மிக்சர் போட்டுடலாம். இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், உள்ளே வந்து பானிபூரி ஸ்டப்பிங் ரெடி. அடுத்து இது வீட்டிலே செஞ்ச பா இது சாட் மசாலாங்க. மாங்காய் தூளை வச்சு நான் செய்திருக்கேன். நான் வந்து சீக்கிரத்தில் நான் வந்து உங்களுக்கு எப்படி சாட் மசாலா வீட்டில் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன். கடையில் வந்து ஆரோக்கியம் இல்லாமல் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி என்றைக்காச்சும் ஒரு நாள் பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான். இப்போது அதே கடாயை வச்சுக்கலாம். இந்த பூரி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சா பார்ப்போம். இப்போ போட்டு பார்த்துடலாம். ஒரு பத்து பீஸ் போடுவோம் ஃபஸ்ட்டு.
தீயை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப தீயை வந்து ஹையில் வைக்காதீங்க, மைல்டாகவே இருக்கட்டும். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு தீயை குறைச்சிடணும், இல்லைன்னா வந்து கருகிடும். அவ்வளோதான், பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. நூறு கிராம் ரொம்ப கம்மி ரேட்டு தாங்க, பத்து ரூபா தான் நூறு கிராமு இந்த பானிபூரி அப்பளம். நம்மளுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு பீஸ் இருக்குது இதில். வீட்டில் நாலு பேர் அஞ்சு பேர் நாலு பேருக்கு தாராளமாக கொடுக்கலாம். நம்ம இந்த மாதிரி வாங்கி பொரிச்சிட்டு புதினாவையும் உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி செய்துட்டோம்னா நம்ம வீட்டிலேயே வந்து நாலு பேருக்கு தாராளமாக வந்து செய்து கொடுக்கலாம். ஒரு ஒரு ஆளுக்கும் பத்து பீஸ் வச்சு கொடுக்கலாம். ஹெல்த்தியான முறையிலையும் இருக்கும், அதே சமயம் சுத்தமாகவும் இருக்கும், எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல். அவ்வளோதாங்க, பொரிச்சாச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து இன்னும் பாதி எடுத்து வச்சிடுறேன். ஒரு இருபத்தஞ்சி பீஸ் மட்டும்தான் நான் பொரித்தேன். அவ்வளோதான், நம்ம வந்து பானிபூரி வச்சு கொடுத்துடலாம். இப்போ வீட்டில் நம்ம வந்து செய்யும்போது நம்ம வந்து ஸ்டப்பிங் வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாகவே வச்சுருக்கலாங்க. நல்லாவே சூப்பராக வந்து உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே இப்படி வச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு டீஸ்பூன் அளவு வச்சிடலாம். வச்சுட்டு அப்படியே இந்த பானியை கலக்கி அப்படியே அது ஃபுல்லாக ஊற்றிடலாம். நீங்கள் கையில் கொடுக்காம இந்த மாதிரி சின்னதாக பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு குட்டியாக ஒரு கிண்ணத்தில் வச்சு கொடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான பானிபூரி ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட செலவு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கம்மி, வெறும் முப்பது ரூபா தான் இதோட செலவு. நாலு பேருக்கு நம்ம வந்து தாராளமாக வந்து செய்து கொடுக்கலாம். நான் கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்தேன், அவ்வளோதான். மீதி அப்பளமும் இருக்குது. இது வந்து ரெண்டு பேருக்கு நம்ம வந்து தாராளமாக வச்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.